அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் கடமையாற்றுகின்ற பெண் விசேட டாக்டர் ஒருவர் வன்கொடுமைக்கு உள்ளான சம்பவம் தொடர்பாக நேற்றைய தினம் அனுராதபுரம் மாவட்ட நீதிமன்றத்தில் நடந்த விசாரணையின் போது அந்த பெண் டாக்டர் வழங்கிய கண்ணீர் வாக்குமூலம் இதோ.
கற்பாறைகளையும் கரைத்து விடக்கூடிய அந்த கண்ணீர் வாக்குமூலத்தை கேட்ட இரக்கமுள்ள இதயங்கள் இடிந்து போயிருக்கின்றன. பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் இன்று பேயறைந்தது போல அச்சத்துடனும் பயத்துடனும் காணப்படுகிறார்கள். மக்கள் மத்தியில் நடமாடுகின்ற இந்த கொடூரமான குற்றவாளிகளுக்கு தண்டனைகளை அதிகப்படுத்த வேண்டும் என்ற கோஷங்கள் ஓங்கி ஒலிக்கத் தொடங்கியுள்ளன.
இந்த கோர அரக்கன்களுக்காக வாதாட வருகின்ற சட்டத்தரணிகளுக்கு தாய்மார் இருப்பார்கள், அக்கா தங்கை என உடன் பிறந்த சகோதரிகள் இருப்பார்கள், பெற்றெடுத்த பெண் பிள்ளைகள் இருப்பார்கள். மேலும் அந்த சட்டத்தரணிகளுக்கு அத்தை சித்தி என பெண் உறவினர்களும் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் எந்த விதமான நியாயங்களை கொண்டு இவ்வாறான கொடூரமான குற்றவாளிகளுக்காக வாதாட வருகிறார்கள் என்ற ஆதங்கத்துடனான கவலையுடனான கேள்விகள் மக்கள் மத்தியில் தற்போது எழுந்து வருகின்றன. அது மட்டுமல்லாது எத்தனையோ விடயங்களில் சட்டங்களை திருத்துகின்ற அரசாங்கங்கள் இவ்வாறான விடயங்களில் இவ்வாறான கொடூரமான கோரமான குற்றங்களை புரிகின்றவர்களுக்கான அதிகபட்ச தண்டனையை வழங்குவதற்கான சட்டங்களில் ஏன் திருத்தங்களை கொண்டு வருவதில்லை என்று மக்கள் கொந்தளிக்கிறார்கள். இந்த கேடி விளக்கமறியலில் இருந்து வெளிவந்த அன்றே இத்தகு கொடூரத்தை செய்திருக்கின்றான் என்றால் இவனை எப்படி திரும்பவும் வெளியில் விடுவது என்ற மக்களின் கேள்விகளுக்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்லப் போகிறது? இது விடயத்தில் அரசாங்கம் எதிர்க்கட்சி புத்திஜீவிகள் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டும். இதோ இதயத்தின் அறைகளில் இருந்து குமிழிகிட்டு கிளம்பி கண்களின் வழியே இரத்த கண்ணீரை வார்க்க வைத்த வடிக்க வைத்த அந்த டாக்டரின் அந்த பெண் டாக்டரின் வாக்குமூலத்தை இங்கே பார்க்கலாம். நான் கடந்த பத்தாம் திகதி பிற்பகல் மூன்று முப்பது மணி வரை தான் வேலை செய்தேன். எனது சேவையை முடித்துக்கொண்டு நான் ருவான் வெலிசாயாவுக்கு சென்று பிரார்த்தனை செய்தேன். அங்கே பிரார்த்தனையை முடித்துவிட்டு மாலை ஆறு முப்பது மணியளவில் முச்சக்கர வண்டியில் விடுதிக்கு திரும்பினேன். அப்போதுதான் அந்த சம்பவம் நடந்தது. எனது அறைக்குள் நுழைய கதவை திறந்தபோது எனக்கு பின்னால் யாரோ ஒருவர் இருப்பதை உணர்ந்தேன். யாரென்று தெரியாத ஒருவர் திடீரென எனது கழுத்தில் கத்தியை வைத்தார்.
மற்றொரு கையால் எனது வாயை பொத்தினார். கத்த வேண்டாம் என்றும் கதவை திறக்குமாறும் கூறினார். நான் பயந்து போய் கதவை திறந்ததும் அறைக்குள் என்னை தள்ளினார். எனது கைத்தொலைபேசியின் கடவுச்சொல்லை அகற்றச் சொன்ன அந்த நபர் எனது கைத்தொலைபேசியில் ஹிந்தி பாடல்களை ஒலிக்கச் செய்தார். பின்னர் என்னை சத்தம் போட வேண்டாம் என்றார். சத்தம் போட்டால் எனது கழுத்தை அறுப்பதாகச் சொன்னார். ஒரு கட்டத்தில் நான் அவரது கையில் இருந்த கத்தியை பறித்து அவரை குத்த முயன்றேன். அந்த நேரம் எனது கைதான் வெட்டப்பட்டது. நான் அவரை கத்தியால் குத்த முயன்றபோது அந்த நபர் மிகவும் கோபமடைந்தார். அதனால் நான் கொல்லப்படுவேன் என்று பயந்தேன். அந்த சம்பவத்திற்கு பிறகு சந்தேக நபர் சென்று விட்டார். செல்லும் முன்னர், நான் போனை எடுத்துக்கொண்டு போகிறேன், இனிமேல் இது உனக்கு கிடைக்காது. நான் எல்லாவற்றையும் போட்டோ எடுத்திருக்கிறேன். யாரிடமும் சொல்லாதே. சொன்னால் உனக்குத்தான் பிரச்சினை. மன்னிக்கவும் என்று அவர் தெரிவித்தார். இது பற்றி அந்த பெண் டாக்டர் மேலும் தெரிவிக்கையில், வன்கொடுமைக்கு முன் சந்தேக நபர் அறையின் கதவை மூடிவிட்டு விளக்குகளை ஒளிரச் செய்து சுற்றுப்புறங்களை சரிபார்த்து பின்னர் குளியல் அறையில் மட்டும் விளக்குகளை ஒளிரச் செய்தார். அப்பொழுது கதவுகளெல்லாம் மூடப்பட்டு ஒரே ஒரு ஜன்னல் மட்டுமே திறந்திருந்தது. நான் இராணுவத்திலிருந்து தப்பியுள்ளேன். போலீஸ் என்னை தேடுகிறது. கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு அதன் பின்னர் போய்விடுவேன். உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். சத்தம் போடாதே. நீ சத்தம் போட்டால் உன் கழுத்தை அறுத்து விடுவேன். அது எனக்கு பெரிய விடயமல்ல என அந்த நபர் கூறினார். நான் என்ன செய்வது என்று தெரியாத பயத்தோடு இருந்தேன். அதன் பின்னர் அவர் என்னை வன்கொடுமைக்கு உள்ளாக்கிவிட்டு சென்றார். அதற்கு பின்னர்தான் நான் எனது முடிச்சுகளை அவிழ்த்துவிட்டு அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு சென்று அங்கே பணிபுரிந்த வார்டில் உள்ள வைத்தியரிடம் அந்த சம்பவம் குறித்து தெரிவித்தேன். அதன் பிறகு எனது தந்தைக்கும் வெளி மாவட்டத்தில் உள்ள வைத்தியசாலையில் பணிபுரிகின்ற எனது நெருங்கிய நண்பர் ஒருவருக்கும் குறித்த வைத்தியரின் தொலைபேசி மூலமாக தகவல் தெரிவித்தேன். இந்த குற்றத்தை செய்த நபரை மீண்டும் பார்த்தால் அவரை என்னால் அடையாளம் காட்ட முடியும். இவ்வாறு பாதிக்கப்பட்ட அந்த பெண் டாக்டர் போலீசாருக்கு வழங்கிய வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளார். இந்த வாக்குமூலம் பாதிக்கப்பட்ட குறித்த பெண் வைத்தியர் மூலமாக தங்களுக்கு வழங்கப்பட்டதாக அனுராதபுரம் தலைமையக போலீசார் அனுராதபுரம் பிரதான நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரியவிடம் தெரிவித்தார்கள். போலீசார் நீதிமன்றத்தில் முன்வைத்த சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்டு அனுராதபுரம் பிரதான நீதவான் நாலக்க சஞ்சீவ ஜெயசூரிய இந்த குற்றம் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றத்தை குறிக்கும் அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டார். இதேவேளை குறிப்பிட்ட சந்தேக நபரை நாற்பத்தி எட்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரித்து பின்னர் மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு அனுராதபுரம் பிரதான நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய அனுராதபுரம் தலைமையக போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த கொடும் குற்றத்தின் பிரதான சந்தேக நபரான கல்நேவ புதிய நகர பகுதியைச் சேர்ந்த நிலந்த மதுரங்க ரத்நாயக்க என்ற முப்பத்தி நான்கு வயதுடைய அந்த காமுகன் தற்போது போலீசாரால் தடுப்பு காவலுக்குள் எடுக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறான். இதற்கிடையில் இந்த சந்தேக நபர் நீதவான் முன்னால் ஆஜர்படுத்தப்பட்ட போது போலீசாரால் தான் கொடூரமாக தாக்கப்பட்டதாக நீதவானிடம் தெரிவித்துள்ளான். தற்பொழுது போலீசாரால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுகின்ற இவனிடமிருந்து இன்னும் பல தகவல்கள் வெளிவரலாம் என்று நம்பப்படுகிறது. மேலும் குற்றத்தை புரிந்துவிட்டு சென்ற இவனுக்கு அடைக்கலம் கொடுத்து ஒளித்து வைத்த இவனது சகோதரியான முப்பத்தி ஏழு வயதுடைய பெண் ஒருவரையும் அவளது கணவன் என்று நம்பப்படுகின்ற ஒருவனையும் போலீசார் கைது செய்து தற்போது விசாரணை செய்து வருகிறார்கள். பெண் டாக்டருக்கு நடந்த கொடுமையின் எதிரொலியாக நாடு முழுவதும் டாக்டர்களும் தாதிமார்களும் மற்றும் சுகாதார ஊழியர்களும் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனினும் அந்த பணி பகிஷ்கரிப்பு தற்பொழுது கைவிடப்பட்டு நாடு முழுவதும் போதனா வைத்தியசாலைகளும் மற்றும் வைத்தியசாலைகளும் சுமூகமாக இயங்குகின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. நமது பதிவுகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் செய்யுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதன் அருகே உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் மேலான அன்புக்கும் ஆதரவுக்கும் எங்கள் இதயபூர்வமான நன்றிகள். Thank you for வாட்சிங். நன்றி, நன்றி, மிக்க நன்றி.